ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு வருகின்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில், அதாவது வருகின்ற பிப்ரவரி 1ஆம் தேதி வெளியாக இருக்கக்கூடிய ஒரு மூன்று சர்ப்ரைஸான அறிவிப்புகள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சானா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இது போல் தினசரி அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் வருகின்ற பிப்ரவரி 1ஆம் தேதி, அதாவது பட்ஜெட் தாக்கல் செய்யப்படக்கூடிய அந்த நாளை மிகவும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவருடைய மிக முக்கியமான கோரிக்கைகள் அனைத்துமே இந்த பட்ஜெட் கூட்டத்தில் நிறைவேறும் அப்படின்றதுக்கான நம்பிக்கை அரசு ஊழியர் மற்றும் ஓய்வூதியர்கள் மத்தியில் எழுந்த வண்ணமா இருக்கு. ஸோ அதில் முதலாவது அறிவிப்பு வந்து எட்டாவது ஊதிய குழு தொடர்பான, அதற்கு வந்து கடந்த 10 நாட்களுக்கு முன்னதாகவே வந்து மத்திய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. அதாவது எட்டாவது ஊதியக்குழு அமைப்பு தொடர்பான அறிவிப்பை மத்திய அமைச்சரவை அந்த ஒப்புதல் கொடுத்திருக்கிறதா அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதனைத் தொடர்ந்து அரசு ஊழியனுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் கேட்டிங்கன்னா, அது 18 மாத அரியர் தொகை, அதாவது இந்த கோவிட் காலத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அரியர் தொகை பற்றின ஒரு அறிவிப்பு தான். அதற்கான அறிவிப்பு வெளியாகுமா அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா நீண்ட நாட்களாகவே மத்திய அரசு ஊழியர்களும் சரி, ரயில்வே தொழிலாளர்கள் சங்கங்களும் சரி, அரசாங்கத்தை தொடர்ந்து வலியுறுத்திட்டு வர்றாங்க. ஸோ இதெல்லாம் தவிர்த்து மூன்றாவது மிக முக்கியமான ஒரு அனைத்து துறை, அதாவது மத்திய அரசுலையும் சரி மாநில அரசுல பணிபுரியக்கூடிய அனைத்து அரசு ஊழியர்களுக்குமே வந்துட்டு ஒரு மூன்று சர்ப்ரைஸான விஷயங்கள் இந்த பட்ஜெட்டில் காத்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதில் அந்த மூன்றுமே பார்த்தீங்கன்னா வருமான வரி விதிப்பு தொடர்பான அறிவிப்புகள் தான். அதாவது தற்போது இருக்கக்கூடிய சூழலில் வந்துட்டு பழைய வருமான வரிமுறை அண்ட் புதிய வருமான வரிமுறை ரெண்டு விதமான வரிமுறைகள் இருக்கு. ஸோ இதில் இந்த நியூ ரெஜிம் சொல்லக்கூடிய புதிய வருமான வரி விதிப்பில் தான் வந்துட்டு அதிகப்படியான பலன்கள் இருக்குது. அதிலும் குறிப்பாக குறைந்தபட்சம் ஒரு ஆண்டு வருமானம் 12 லட்சத்திற்கு அதிகமாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த புதிய வருமான வரி முறைங்கிறது தான் ரொம்பவே பெனிஃபிட்டை கொடுக்குதுன்னு சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் அரசின் சார்பில் அந்த ஸ்டாண்டர்ட் டிடக்ஷனுமே வந்துட்டு பழைய ஓய்வு திட்டத்தில் இருக்கிறவங்க வெறும் 50,000மும் புதிய ஓய்வு திட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு 25,000 வரைக்குமே வந்துட்டு இந்த ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் அலோவ் பண்ணுறாங்க. ஸோ தற்பொழுது இந்த மூன்று முக்கியமான விஷயங்களில் முதலாவது அறிவிப்பு இந்த ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் தொடர்பானது. அதாவது இந்த தற்பொழுது இருக்கக்கூடிய 75,000 அப்படின்ற ஸ்டாண்டர்ட் டிடக்ஷனை புதிய இந்த நியூ ரெஜிம்ல இருக்கக்கூடியவங்களுக்கு 1 லட்சம் வரைக்கும் இந்த ஸ்டாண்டர்ட் டிடக்ஷனை உயர்த்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதற்கான அறிவிப்பு வருகின்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் வெளியாகும் அப்படின்ற மாதிரியும் நம்ப தகுந்த வட்டாரங்களிலிருந்து தகவல் தெரிவிக்கிறாங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் ஸ்லாப்ல ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரப்போறதா சொல்லியிருக்காங்க. அதாவது தற்போது இருக்கக்கூடிய இன்கம் டேக்ஸ் ஸ்லாப்ல 12 லட்சத்திலிருந்து 15 லட்சம் வரைக்கும் கூடிய அந்த வருமானத்திற்கு 20% இன்கம் டேக்ஸ் வந்துட்டு விதிச்சிட்டு வர்றாங்க. அதே போல் அபோவ் 15 லேக்ஸ் போகும்போது 30% ஆஃப் டேக்ஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கு இல்லைங்களா? ஸோ இதில் வந்துட்டு கிட்டத்தட்ட இந்த 15 லேக்ஸ் அப்படின்ற இன்கம் ஸ்லாப் வரைக்கும் கிட்டத்தட்ட 40% ஆஃப் பீப்புள் இருக்கிறதாகவும், ஸோ இவர்கள் கடுமையான அளவில் பாதிப்பு அடைஞ்சிட்டு வர்றதுனால இதில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுத்த போறதா சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த 12 டு 15ல் 20% அப்படின்றத உயர்த்தி, அதாவது 20 லேக்ஸ் வரைக்கும் 20% அந்த டேக்ஸ் பே பண்ணால் போதும் அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர அரசாங்கம் முயற்சிக்கிறதா தகவல் வெளியா இருக்கு. ஸோ 20 லேக்ஸ் அண்ட் அபோவ் இருக்கும்போது மட்டும்தான் 30% அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கு போக போறதா தகவல் வெளியா இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது 15 லட்சம் வரைக்கும் இருந்த ஒரு இன்கம் டேக்ஸினுடைய ஹையர் லிமிட் தற்போது 20 லட்சமாக உயரப்போகுது. ஸோ 20 லட்சம் வரைக்கும் சம்பளம் பெறக்கூடிய அனைவருமே 20% டேக்ஸ் ஸ்லாப்ல தான் வருவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான அறிவிப்பான வெளியாக இருக்கு. அடுத்து மூன்றாவது அறிவிப்பை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த இன்கம் டேக்ஸ், அதாவது 1961ல தான் income tax act first first ஏற்றிருக்காங்க. இந்த வருமான வரி சட்டத்தில் பெரிய அளவில் திருத்தம் செய்யப்பட போறதாகவும், அதிலும் குறிப்பாக பழைய அந்த சட்டத்தில் கிட்டத்தட்ட 298 பிரிவுகள் இருக்கிறதாகவும், இதில் முற்றிலுமாக ஒரு 60% அளவுக்கும் குறைச்சு இந்த 298 பிரிவுகளை பண்றதை 120 பிரிவுகளாக குறைப்பதற்காக ஒரு வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறதா தகவல் வெளியாக இருக்கு. ஸோ இந்த மூன்று முக்கியமான அறிவிப்புகள் தான் வருகின்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில், அதுவும் குறிப்பாக அரசு ஊழியர் மற்றும் ஓய்வூதியர்கள் சார்ந்து வெளியாகும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த செய்திகள் பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.